பத்திரிகைக்கு எதிராக அஹ், தாக்கல் செய்யப்பட்ட மானநஷ்ட வழக்குகள் அஹ், ஆறு அஹ், விசாரணைக்கென்று நீதிமன்றத்திலே அஹ், யாழ் மாவட்ட நீதிமன்றத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்டது. அஹ், ஒன்று முன்னாள் அஹ், இராணுவ தளபதி ஜகத் ஜெயசூரியனுடைய வழக்கு. அஹ், அது அக்டோபர் மாதத்துக்கு பின்போடப்பட்டது, விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்படாமல். அஹ், மஹிந்த ஹத்ருசிங்க யாழ் கட்டளை தளபதி தாக்கல் செய்த வழக்கு இன்றைக்கு அஹ், ஏற்புகளும் வழக்குகள் வினாக்களும் அஹ், முடிவு செய்யப்பட்டு சாட்சியத்துக்காக அதுவும் அக்டோபர் மாதத்துக்கு பின்போடப்பட்டிருக்கிறது. அஹ், திரு டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் தாக்கல் செய்த வழக்குகளிலே இரண்டு வழக்குகள் அஹ், மேல் நடவடிக்கைக்காக பின்போடப்பட்ட நிலையில் அஹ், ஏற்கனவே அஹ், அவர் சாட்சியம் அளித்து அஹ், குறுக்கு விசாரணையும் இரண்டு நாட்கள் நடந்து தொடர் குறுக்கு விசாரணைக்காக இன்று தேதியிடப்பட்டிருந்த வழக்கிலே அஹ், அவருடைய அஹ், சிரேஷ்ட சட்டத்தரணி தனிப்பட்ட காரணங்களினால் வர முடியாமை அஹ், காரணமாக காட்டி அஹ், அதிலே ஒரு அஹ், வழக்கை பின்போடுமாறு கோரியிருந்தார்கள். நான் அதற்கு ஆட்சேபனை தெரிவித்தேன். அஹ், குறுக்கு விசாரணைக்கு முகம் கொடுக்க முடியாமல் அஹ், அவர் இதனை பின்போட கேட்பதாகவும் அஹ், அதற்கு சொல்லப்பட்ட தனிப்பட்ட காரணங்கள் என்று சொல்லப்பட்ட இரண்டு காரணங்களும் சட்டத்தின் பிரகாரம் தனிப்பட்ட காரணங்கள் அல்ல என்ற காரணத்தினாலும் அஹ், நான் துரதிருஷ்டவசமாக ஒரு சட்டத்தரணி அஹ், சகோதர சட்டத்தரணிக்கு எதிராக அஹ், சட்டத்தரணியுடைய விண்ணப்பத்துக்கு ஆட்சேபனை தெரிவிக்க வேண்டிய ஒரு துப்பாக்கிய சூழ்நிலை இன்றைக்கு ஏற்பட்டது. அஹ், ஆனால் அஹ், சட்டத்தை மதித்து நீதிமன்ற நடவடிக்கையை மதித்து செயற்படுவதாக இருந்தால் அஹ், இது இப்படியாக அஹ், குறுக்கு விசாரணைக்கு முகம் கொடுக்காமல் தப்புவிக்கிற அஹ், வழியிலே எவரும் நடந்து கொள்ள முடியாது என்ற காரணத்தினாலே நான் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்தேன். நீதிமன்றம் அவர் இன்றைய வழக்கு செலவு அஹ், எதிராளிகளுக்கு அஹ், கொடுக்க வேண்டும் என்ற கட்டளையோடு அதை பின்போட அனுமதித்திருக்கிறது. அந்த வழக்கு செலவை அடுத்த தினத்துக்கு முன்னதாக அஹ், அவர் செலுத்த வேண்டும். அஹ், அப்படி செலுத்துவேன் என்ற அவருடைய அஹ், கையொப்பத்தையும் அஹ், வழக்கு பதிவேட்டிலே பெற்றுக்கொண்டு அந்த வழக்கை அஹ், அந்த வழக்கும் அக்டோபர் மாதத்துக்கு பின்போடப்பட்டிருக்கிறது. அஹ், அடுத்த வழக்கு அஹ், விக்கிலீக்ஸிலே பிரசுரமானதாக ஒரு செய்தியை உதயன் பத்திரிகை பிரசுரித்திருந்தது. மூன்று வருடங்களுக்குள்ளே நானூற்றி பதினேழு கொலைகள் யாழ் குடாநாட்டிலே என்று சொல்லி அதற்கு இபிடிபியினர் பொறுப்பென்று அஹ், முன்னாள் அமெரிக்க தூதர் ரொபர்ட் பிளேக் சொன்னதாக வெளிவந்த செய்தியை மீள் பிரசுரம் செய்தது தன்னுடைய அஹ், மானத்துக்கு அஹ், பங்கு ஏற்பட்டது என்று சொல்லி வைத்த வழக்கு அது விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டு அவர் சாட்சியம் அளித்தார். அவருடைய சாட்சியம் முடிவடைகிற போது குறுக்கு விசாரணைக்கென்று நான் எழுந்தபோது குறுக்கு விசாரணையை சந்திக்க தன்னால் முடியாது என்று திட்டவட்டமாக அவர் சொன்ன காரணத்தினாலே அதை குறித்து நீதிமன்றத்திலே ஒரு சர்ச்சை எழுந்தது. குறுக்கு விசாரணை ஆரம்பிக்கப்பட வேண்டும் என்று நான் ஒரு கோரிக்கை விடுத்தேன். இரண்டு கேள்விகளாவது கேட்டு அதை பின்போடுமாறு நீதிமன்றத்திலே கேட்டபோதும் நீதிமன்றம் அவரிடத்திலே வினவிய போது குறுக்கு விசாரணையிலே கேட்கப்படுகிற ஒரு கேள்விக்கு தானும் தன்னால் பதில் சொல்ல முடியாத நிலையிலே இருப்பதாக அவர் அறிவித்தார். அந்த கேள்வி, அந்த ஒரு கேள்வி என்னவா என்ன கேள்வி என்பதை நான் தெரிவித்தும் கூட அவர் அதுக்கு பதில் சொல்ல முடியாத உடல்நிலை மனநிலையை சாட்டாக சொன்னதன் காரணமாக நீதிமன்று அப்படியான மனநிலையிலேயோ அல்லது உடல்நிலையிலேயோ அவர் இருப்பது உண்மையா இல்லையா என்று நீதிமன்றம் இன்றைக்கு பரிசீலிக்க முடியாத காரணத்தினாலும் ஒரு கேள்விக்கு ஆவது கூட தன்னால் பதில் சொல்ல முடியாது என்று அவர் நீதிமன்றத்துக்கு நேரடியாக தெரிவித்த காரணத்தினாலும் குறுக்கு விசாரணையை பின் போட்டிருந்தது. அந்த குறுக்கு விசாரணையை அடுத்த வாரத்திலோ மிக விரைவாகவோ எந்த திகதியிலேனும் தேதி குறிப்பிட வேண்டும் என்று நான் விண்ணப்பித்திருந்தேன். ஆனாலும் அவருடைய சட்டத்தரணி செப்டம்பர் பத்தாம் தேதி வரைக்கும் தன்னால் ஒரு தேதியை எடுக்க முடியாது என்று சொன்ன காரணத்தினாலே அது செப்டம்பர் பதினைந்தாம் தேதிக்கு இப்பொழுது பின்போடப்பட்டிருக்கிறது.